சேலஞ்ச். சரியா? அடுத்து டிஜிட்டல் அரெஸ்ட். இதுல தான் வந்து நிறைய பேர் வந்து ஏமாறுறாங்க. இது வந்து வரக்கூடிய கேட்டகரி வந்து ஃபியர். ரெண்டு விஷயங்கள் வந்து இதுல வந்து மூணு விஷயங்கள் வந்து நடக்குது டிஜிட்டல் அரெஸ்ட்ல. அதாவது உங்களுக்கு வந்து கால் வரலாம், அதர் சைடில் இருக்கவங்க வந்து போலீஸ்ன்னு சொல்லி சொல்லலாம், போலீஸ் பர்சனல், நான் கஸ்டம்ஸ்லேருந்து பண்றேன், இல்லை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் இடி அஃபிஷியல்னு சொல்லி சொல்லலாம், இல்லை இன்கம் டேக்ஸ் அஃபிஷியல்னு சொல்லலாம். சொல்லிட்டு உங்களுக்கு வந்து உங்க நேம்ல ஒரு பார்சல் வந்திருக்கு, அந்த பார்சலை நாங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அது வந்து ஒரு சைபர் கிரிமினல் கேங்கோட அது வந்து லிங்க் ஆயிருக்கு. ரைட்டா? அவங்க ட்ரக்ஸ் வந்து டீல் பண்ணக்கூடிய குரூப். இது என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து இம்பர்சனேட் பண்றாங்க. இம்பர்சனேட்டிங் ஆஸ் அ ஒரு law enforcement agency, C B I, E D, police அப்படின்னு அது ஃபர்ஸ்ட் டெக்னிக். செகண்ட் இது வந்து they create the fear, அதாவது த்ரெட்டன் பண்றாங்க. என்ன பண்றாங்க, உங்களுக்கு வந்த பார்சல் இல்லீகல் குரூப்போட லிங்க் ஆயிருக்கு, அது ட்ரக்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி அங்கேதான் எல்லாருமே வந்து பயந்துடுறாங்க. இப்போ இந்த வந்து ரீசெண்டாக தான் நான் இப்போ ரீசெண்டாக ஒரு இது பேசின கூட சொல்லியிருந்தேன். ஃபார்மர் டிஜிபி ஒரு நடராஜன் சார் வந்து நடராஜ் சார் வந்து இந்த தினமணிக்கு ஒரு ஆர்டிக்கல் ஒன்று கொடுத்திருந்தாலும் வந்து சொல்லியிருந்தாங்க நல்லா. அதாவது இந்த ரவுடி குற்றம் பண்றவங்க போலீஸை பார்த்து பயப்படுறது கிடையாது. நடுத்தர மக்கள் அப்படிங்கிறது போலீஸ்லேருந்து ஒரு கால் வருது, விசாரணைக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னாலே அதை வந்து ஒரு கௌரவ குறைச்சல், அவமரியாதைன்னு நினைச்சு சூசைட் லெவலுக்கு போறது, ஒரு தேவையில்லாத இது போகக்கூடியதெல்லாம் இருக்கு. மூணாவது, பொது வாழ்வுல இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி போலீஸ் விசாரணை இதுங்கிறது அது ஒரு மைல் ஸ்டோன், அவங்களுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ரேட் கார்டு மாதிரி. அப்ப என்ன பண்றாங்க, இங்க இந்த நடுத்தர மக்களை வந்து டார்கெட் பண்றாங்க, சீனியர் சிட்டிசன்ஸை டார்கெட் பண்றாங்க. They create the threat, threatening டோன்ல வருது. அடுத்து என்ன பண்றாங்க, மூணாவது த்ரெட்டன் பண்ணோன்னே இது லிங்கா இருக்குன்னு சொன்னோன்னே நீங்க வந்து இந்த கேஸ்ல இருந்து விடுபடணும் அப்படின்னா நீங்க வந்து ப்ரூவ் பண்ணணும் you are Innocent அப்படின்னு. அப்ப என்ன சொல்லுவாங்க, இந்த டயத்துக்குள்ளே you are under virtual arrest, நீங்க வந்து இருக்கக்கூடிய ரூம்ல தான் போகணும், யார்கிட்டையும் பேசக்கூடாது, இமீடியட்டா நீங்க வந்து வாட்ஸ்அப் கால்ல வரணும், எங்க கண்ட்ரோல் எங்க கண்ணு முன்னாடி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. பை the time உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் மூலியமா கோர்ட்டோட ஆர்டர் வரலாம், அரெஸ்ட் வாரண்ட் வரலாம். சிபிஐ அப்படின்னா சிபிஐயோட அந்த லெட்டர் ஹெட்ல எல்லாம் உள்ளது. ஏன்னா இந்த கேங் வந்து வெல் ட்ரெயின்டு ஆன் அந்த போலீஸோட என்கொயரி மெத்தட், அதே மாதிரி லீகல் ப்ரொவிஷன்ஸ் என்ன இருக்கு அப்படிங்கிறது. ஏன்னா நிறைய பேர் ரிப்போர்ட் பண்ணிட்டு பேசும்போது அவ்வளவு ஒரு எக்ஸலண்டா ப்ரொஃபிஷியன்சி லீகல் கிளாஸஸ், போலீஸோட என்கொயரி எது பண்றாங்க. அந்த செட்டப் நீங்க வீடியோல வரும்போது பாத்தீங்கன்னா it is actual impersonating ஒரு போலீஸ் இல்ல சிபிஐ ஆஃபீஸோட செட்டப் அப்படி இருக்கும். ஜெயிலோட அந்த செட்டப் வந்து இருக்கும், உள்ள ரெண்டு பேர் அடிக்கிற மாதிரி வரும், வாக்கி டாக்கி இருக்கும். இதெல்லாம் பார்த்த உடனே வந்து எமோஷனலி இவங்க எல்லாமே அண்டர் அந்த ஒரு பயத்துக்குள்ள ஆகி அப்பதான் வந்து என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு என்னென்ன பேங்க் அக்கௌண்ட் இருக்கு, என்னென்ன கிரெடிட் கார்டு இருக்கு, எல்லா டீட்டெயிலையும் நான் வந்து we are from C B I, we are from E D, நான் சொல்லக்கூடிய அக்கௌண்ட்டுக்கு வரணும். இது கவர்மெண்ட்டோட அக்கௌண்ட் தான், பயப்பட வேண்டிய கிடையாது. ஒரு முப்பது நிமிஷம் இல்லை மூணு மணி நேரம் நாங்கள் வந்து மானிட்டர் பண்ணுவோம், உங்களுக்கு எந்தெந்த சோர்ஸ்லேருந்து பணம் வருது, வேற எதுவும் லிங்க் இருக்கா அப்படின்னு சொல்லி. நீங்கள் ஒன்ஸ் வந்து பணத்தை நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்க அப்படின்னா கால் டிஸ்கனெக்ட் ஆயிரும், they will vanish, அவ்வளோதான். இப்போ இதில் ஒரே ஒரு இது சார் காலைல பேசும்போது சொன்னாங்க, அட்வொகேட்னு சொன்னாலோ ஐ மீன் டிஜிபி ஆஃபீஸ்னாலோ கட் பண்ணிடுறாங்க. அதுதான் எமோஷனலாக அவங்க வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க. எமோஷனல் கோஷன்ட் அப்படிங்கிறது த்ரெட்டன் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து அதை விழிச்சுக்கிட்டு இதுக்கு பயப்படாமல் நான் பக்கத்தில் நியர்பை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறேன், நீங்கள் எதா இருந்தாலும் அங்கேயே சொல்லுங்கள். டிஜிட்டல் அரெஸ்ட்டுங்கிறது இல்லை, போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இதில் உள்ளது கிடையாது. அந்த மாதிரி ஒரு கான்செப்டே கிடையாது. எங்கேயோ உட்காந்துக்கிட்டு மும்பையில் இருந்துக்கிட்டு டெல்லியில் இருந்துக்கிட்டு அவங்க எப்படி உங்களை டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ண முடியும்? சிம்பிளாக ஒரே வார்த்தை, நான் நியர்பை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறேன், எதா இருந்தாலும் நீங்கள் அங்கேயே டைரக்ஷன் கொடுங்க, I will talk to அங்கே இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசுறேன் அப்படின்னாலே முடிஞ்சு போச்சு. இல்லை நான் போலீஸ்ல போவேன்னு சொன்னாலே கால் கட் ஆயிரும், வராது. ஸோ அதனால இதுதான் வந்து மெயினாக அந்த டிஜிட்டல் அரெஸ்ட்ல இருக்குது. இது வந்து சென்ஸ் ஆஃப் ஃபியர் தான் அவங்க வந்து கிரியேட் பண்றாங்க, பயமுறுத்துறாங்க. அது டார்கெட் பண்ணக்கூடியது வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் பிளஸ் இந்த மாதிரி வந்து நடுத்தர மக்கள் வந்து நிறைய வந்து இதுல வந்து பணத்தை எடுக்கிறாங்க. இங்க எங்கே வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் கிரியேட் பண்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் சோசியல் மீடியால அக்கௌண்ட் இருக்கு. எல்லாருமே உங்களுடைய பர்சனல் டீட்டெயில் கொடுத்துருக்கீங்க, எங்கே ஒர்க் பண்றீங்கன்னு இருக்கு, டேட் ஆஃப் பர்த் இருக்கு, சம் பீப்புள் மொபைல் நம்பரும் கொடுத்துருக்காங்க, ரைட்டா? அவன் வந்து ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணுவான். இந்த சைபர் கிரிமினல்ஸ் வந்து always they do the crawling on the internet. ஒரு ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணுவாங்க ஆளுங்களை டார்கெட் பண்றதுக்கு முன்னாடி. அப்ப என்ன வந்து எப்படி ட்ரஸ்ட் கிரியேட் பண்ணுவாங்கன்னா, சார் நீங்க வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டா இருக்கும்போது நீங்க வந்து டெல்லியில வந்து இந்த பேங்க்ல வந்து அக்கௌண்ட் வச்சிருந்தீங்க, ரைட்டா? நீங்க இவ்வளவு நாள் இங்க ஒர்க் பண்ணீங்க, நீங்க இப்போ ரிட்டையர் ஆனீங்க, தென் they link இது அப்படின்னோடனே அன்னெசரிலி இதை ப்ரெசியூம் பண்ணி நம்மளாவே அதை நினைச்சு, ஓஹோ நம்ம அங்கே இருக்கும்போது இருந்தோமா டாக்டர் அப்படின்னு சொல்லி, நீங்க இங்கே டாக்டரா இருந்தீங்க, இங்கே கிளினிக் வச்சிருந்தீங்க, அதை சொன்னோடனே இவங்க வந்து ஆஹா உண்மையிலே அவங்க வந்து மானிட்டர் பண்றாங்க அப்படின்னு சொல்லி இந்த மூணு விஷயத்துல தான் எல்லாருமே வந்து காம்ப்ரமைஸ் ஆகுது. ஏன்னா அந்த ட்ரஸ்ட்டை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றான், பண்ணோன்னா காம்ப்ரமைஸ் ஆகுது. ஸோ என்ன பண்ணணும் நீங்க? அப்படி சப்போஸ் யாராவது சொன்னாங்கன்னா நான் மானிட்டர் பண்றேன், நீங்க செக் பண்ணும்போது ஆஹா நான் மெயில் அனுப்பிச்சது எப்படி உனக்கு தெரியும், இல்லை நான் இவர்கிட்ட கால் பேசுனது எப்படி தெரியும் அப்படின்னா, நீங்க வந்து நான் முன்னாடி சொன்னது மாதிரி அந்த மல்டி ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் மெயிலுக்கு செட் பண்ணிக்கணும். இது வந்து ஆக்டிவ் கனெக்ஷன் தான் அந்த ரிமோட் ஆக்சஸ் சாஃப்ட்வேர். ஒரு தடவை நீங்க சஸ்பெக்ட் பண்ணிட்டீங்க காம்ப்ரமைஸ் ஆயிருக்கு அப்படின்னா ரீஸ்டார்ட் பண்ணிருங்க டிவைஸ். சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டீங்கன்னா கனெக்ஷன் வந்து டிஸ்கனெக்ட் ஆயிரும், அந்த ஆக்டிவ் கனெக்ஷன் வந்து இருக்காது. நான் முன்னாடி சொன்னது மாதிரி சாஃப்ட்வேர் அப் டு டேட் இருக்கணும். மால்வேர் வந்து ஆன்டிவைரஸோ அந்த ரேன்சம்வேர் ப்ரொடெக்ஷன் வந்து இருந்தது அப்படின்னா உங்களுடைய சிஸ்டம் மொபைல் வந்து சேஃப். சேலஞ்ச்.